வணக்கம் நண்பர்களே, சப்த கன்னிகள் கதையின் ஏழாவது கதை பகுதி இரண்டாம் கன்னி அப்படின்ற தலைப்புக்கு கீழே இருந்து இனிமே கதை கண்டினியூ ஆகும் என்று பார்த்துட்டு கதைக்குள்ள போகலாம். சப்த கன்னியர்களில் உள்ள சப்த என்ற வார்த்தைக்கு பொருள் ஏழு என்பதாகும். அதாவது ஏழு கன்னிகள் என்பது பொருள். எண்களில் ஏழுக்கு ஒரு தனித்துவம் உள்ளது. அதை பற்றி அறியும் முன் ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, பின் எட்டு, ஒன்பது என்று உள்ள எண்கள் பற்றி நாம் அறிந்தாக வேண்டும். எண்கள் என்று ஒன்றே இல்லாவிட்டால் என்னவாகும் என்று சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். எண்கள் இல்லாவிட்டால் நாம் செயல்படவே முடியாது. அதிலும் நியாயமாக செயல்படுதல் என்பது அறவே சாத்தியமில்லை. வாழ்க்கையிலும் குழப்பத்திற்கு மேல் குழப்பம் ஏற்பட்டு எல்லாமே ஸ்தம்பித்துவிடும். ஒரு சிறு கற்பனை செய்து பாருங்கள். எண்கள் இல்லாத பட்சத்தில் வியாபாரம் என்பதே நடக்க முடியாது. வியாபாரம் என்பது என்ன? நாம் ஒன்றை வாங்குவது கடைக்காரருக்கோ கொடுப்பது என்றாகிறது. இந்த மாற்றம் எண்களின் அடிப்படையில் தானே நடக்கிறது. ஒரு கிலோ சர்க்கரை என்று நாம் கேட்பதில் ஒன்று வந்துவிடுகிறது. பதிலுக்கு அவர் அதற்கு பதினெட்டு ரூபாய் கொடுங்கள் என்பதில் பதினெட்டு வந்துவிடுகிறது. போகிறது என்று அவர் படியிலோ இல்லை ஏதோ ஒரு பாத்திரத்திலோ சர்க்கரை கொடுக்க, நாம் பதிலுக்கு அவருக்கு அந்த கால பண்டமாற்று முறையில் பணத்துக்கு பதிலாக அரிசியோ பருப்போ கொடுப்பதாக வைத்து கொண்டாலும் கூட அதை எவ்வளவு கொடுப்பது என்று இருக்கிறதல்லவா? இதனால் ஒரு அளவு தெரியாமல் கூடுதல் குறைவாகவே ஒன்றை கொடுத்து வாங்க நேர்ந்தால் அதை யாராவது விரும்புவார்களா? ஒன்று முதல் ஒன்பது வரை உள்ள எண்கள் இந்த மாதிரி இடங்களில் நமக்கு எவ்வளவு தூரம் பயன்படுகின்றன என்று எண்ணி பாருங்கள். இதே நிலைதான் எல்லா இடங்களிலும். நாம் யார் என்று பிறருக்கு கூறுவதில் கூட எண் தேவைப்படுகிறது. நான் இன்னார் மகன், ஒரே பிள்ளை அல்லது இரண்டாவது பிள்ளை என்று விளக்க எண் என்ற ஒன்று இல்லாவிட்டால் நாம் நம்மை எப்படி பிறருக்கு அறிமுகப்படுத்திக் கொள்ள முடியும்? வீட்டு முகவரியில் இருந்து பரீட்சை ஹாலில் கூட நமக்கான தனி எண்ணே நாம் தேர்வு எழுத வழிகாட்டுகிறது. நமது பெயர் கொண்டவர்கள், நமது இனிஷியலையும் அப்படியே சேர்த்து கொண்டவர்கள் பல நூறு பேர் இருக்கலாம். இதில் நமது பேப்பர் எது என்று எப்படி அறிவது? நமக்கான தனி எண்களின் மூலம்தான் அறிய முடியும். ஒரு இடத்தில் வேலை செய்கிறோம், நமக்கு அவர் ஊதியம் தருவது எண்களை வைத்துத்தானே. இப்படி பேசிக்கொண்டே போகலாம். சுருக்கமாக சொல்வதானால், ஒருவன் மொழி தெரியாது, காது கேளாத ஊமையாக கூட இருந்து இந்த உலகில் வாழ்ந்து விடலாம். ஆனால் எண்களை பயன்படுத்தாமல் வாழவே முடியாது. இதனால்தான் எண்ணும் எழுத்தும் கண்ணெனத் தகும் என்றனர். பாருங்கள், இதில் கூட மொழியாகிய எழுத்து பின்னால் தான் உள்ளது, எண்ணே முன்னால் உள்ளது. எண்ணே ஒரு மனிதனின் இயக்கத்துக்கு ஆதாரமாகும். அதுவே உயிர் சக்தி.
மனிதர்களாகிய ஒவ்வொருவரும் பிறக்கும் போதே எண்களோடு தொடர்பு கொண்டே பிறக்கிறோம். பிறந்த நிலையில் தாய் கூட இல்லாமல் போகலாம், தந்தை யார் என்பதும் தெரியாமல் போகலாம். ஆனால் நமக்கான பிறந்த தேதி என்பது மட்டும் நம் வரையில் இல்லாமல் போகாது. அதே போல பிறந்த நேரம் என்பது இல்லாமல் போகாது. உடல் உறுப்புகளில் கூட சிலருக்கு குறைபாடு இருக்கும். ஆனால் என்னோடு கூடிய தொடர்பில் மட்டும் குறைபாடு என்று ஒன்று இருக்கவே இருக்காது, இருக்கவும் முடியாது. இப்பொழுது எண்களுக்குள் பிரதான தன்மையும் சக்தியும் ஆற்றலும் தெரிய வந்திருக்கும். இனி அந்த எண்கள் பற்றி நுட்பமாக சிந்திப்போம். எண்கள் ஏன் ஒன்று முதல் ஒன்பதோடு நின்றுவிட்டன? அதன் பின்வரும் பத்து பதினொன்று என்கிற கோடிக்கணக்கான எண்கள் அவ்வளவும் இந்த ஒன்பதுக்குள் உள்ள எண்களை வைத்தே பெருக்கமடைவதை சற்று எண்ணி பாருங்கள். வியப்பாக இருக்கும், மலைப்பாக இருக்கும், பிரமிப்பாக இருக்கும். பள்ளிக்கு சென்றோம். அங்கே கணக்கு பாடத்தின் போது எண்கள் கற்பிக்கப்பட்டன. பிறகு கூட்ட சொல்லி தந்தார்கள், பெருக்க சொல்லி தந்தார்கள், வகுக்க சொல்லி தந்தார்கள். அப்படியெல்லாம் செய்வதுதான் கணக்கு பாடம் என்பதாக நினைத்து படித்தோம். இதற்கு மேல் கணக்கு பற்றி சிந்திக்க என்ன இருக்கிறது என்பதுதான் இன்று நம் அனைவரின் நிலைப்பாடு. ஆனால் இதைவிட ஒரு முட்டாள்தனமான நிலைப்பாடு இருக்கவே முடியாது. சரி வாங்க இப்ப கதைக்குள்ள போகலாம். சென்ற கதை பகுதியில ரம்யாவுக்கு விஸ்வநாதன் அப்படின்றது கன்ஃபார்ம் ஆனது. விஸ்வநாதனும் ரம்யா கிட்ட நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருப்பான். இவளும் அவன் மேல சாஞ்சிருந்திருப்பா. இந்த காட்சிய சுவாமிநாத குருக்களும் பாத்துறாரு. பார்த்ததுமே அவருக்கு ஏதோ மாதிரி ஒரு சிலிர்ப்பா இருக்குது. அதுக்கப்புறம் அங்க என்ன நடந்துச்சுன்றத இப்போ கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சுவாமிநாத குருக்கள் அங்க நிக்கிறத கவனிச்சுட்டு சட்டுன்னு விஸ்வநாதன் ரம்யா கிட்ட இருந்து விலகிக்கிறான். ரம்யாவுக்கும் ரொம்ப கூச்சமா போகிடுது. கூடவே மனசும் கடந்து பதற ஆரம்பிச்சிடுது. இது என்ன கன்றாவி, சந்திச்சு முழுசா சில மணி நேரம் கூட ஆகல, அதுக்குள்ள காதலா அப்படின்னு குருக்கள் கத்துறதுக்கு எல்லா நியாயமும் இருந்தும் அவர் எந்த கூப்பாடும் போடல. விஸ்வநாதன் சமாளிக்கிறான். மன்னிக்கணும் மாமா, காட்டு பன்னி ஒண்ணு வரவும் ரம்யா பயத்துல என்னை பிடிச்சிட்டா, நீங்க தப்பா எடுத்துக்க வேண்டாம். பரவாயில்ல விஸ்வநாதன், நானும் பார்த்துட்டு தானே இருந்தேன். பயத்துக்கு வெட்கம் கிடையாதுங்கிறது எனக்கு தெரியும் அப்படின்ட்டு ரம்யாவை பாக்குறாரு. அவ முகத்துல பயம் தெரியல, வெட்கம் தான் தெரியுது. அதே நேரத்துல விஸ்வநாதன் சாமிநாத குருக்களை மாமான்னு ஒரு புது உறவு முறை சொல்லி அழைச்சதுல ஆச்சரியமும் அதிர்ச்சியும் கூட இருக்குது. எல்லாரும் ஜீப்ல ஏறி உட்கார்றாங்க. இவன் வண்டியை ஓட்ட ஆரம்பிக்கிறான். அந்த மண் பாதையில வண்டி போய்கிட்டே இருக்கு. வண்டிக்குள்ள இருந்த மூணு பேருக்கிட்டையும் மௌனம் தான். யாரும் எதுவும் பேசவே இல்லை. குறிப்பா ரம்யாவுக்கும் விஸ்வநாதனுக்கும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரியான மனநிலைமையில இருக்காங்க. ரெண்டு பேருக்குமே புதுசா ஏதோ ஒரு பரவச உணர்வு. சாமிநாத குருக்கள் மட்டும் தொடர்ந்து கன்னிப்பட்டியில இருக்க முடியாதபடி ஊர்ல இருக்கிற பொண்ணுக்கு அம்மா போட்டுருச்சு அப்படின்னு அதையே சிந்திச்சுக்கிட்டு வர்றாரு.
விஸ்வநாதன் பேச ஆரம்பிக்கிறான். மாமா, ம் என்ன எதுவும் பேசாம வரேல்? என்ன பேசுறது? இந்திராவுக்கு அம்மா போட்டிருக்குன்னு கேள்விப்பட்டதுல இருந்து மனசே சரியில்லை. இந்திரா உங்க எத்தனாவது பொண்ணு? அவ ஆறாவதவ. மொத்தம் ஏழு பெண்களோ? ஆமா. ஒருத்தருக்கு கூட கல்யாணம் ஆகலைன்னு கேள்விப்பட்டேன். ஆமா, ஏழு பேரை நினைச்சாலே எனக்கு தூக்கமும் போயிடுறது. அதுக்காக விட்டுட முடியுமா? எப்படியும் கல்யாணம் பண்ணி கொடுத்து தானே தீரணும். ஆமா மிஸ்டர் விஸ்வநாதன், என் நிலை தெரிஞ்சு யாரு வரப்போறாளோ தெரியல. ஏன் வராம? நிச்சயம் வருவா, தைரியமா இருங்கன்னு சொன்னவன் அப்படியே ரம்யாவை பார்க்கறான். அவ முகத்திலேயோ அதன் எதிரொலியா வெக்க பரவல். தைரியமா தான் இருக்கேன். கன்னிப்பட்டிக்கு எப்ப வந்தேனோ அப்பவே நம்பிக்கை வந்துடுத்து. போயிட்டு என் அவ்வளவு பெண்களையும் கூட்டிண்டு நான் கன்னிப்பட்டிக்கே வந்துட போறேன். அப்படியா? அப்ப இனி அழகியநல்லூர் உங்க கிராமம் இல்லையா? இனி என் கிராமம் கன்னிப்பட்டி தான். இங்கதானே அவர்கள் சேவிக்க வேண்டிய சப்த மாதாக்களும் இருக்கா? புரியலையே. உங்களுக்கு புரியாது. ஏன்னா நாடி பார்த்தவன் நான்ல. அப்ப நாடி ஜோசியத்தை நம்புறேன்னு சொல்லுங்கோ. நடந்தா நம்பிதானே தீரணும். நான் தெரியாம தான் கேக்குறேன். சப்த மாதர்கள் என்ன அவ்வளவு விசேஷமானவர்களா? இது என்ன கேள்வி? அவளோட கருணைக்கு ஒரு எல்லை ஏது? அவ தானே எனக்கு பொண்ணாவும் வந்து பிறந்திருக்கா. இது உங்க நம்பிக்கையா? அப்படி இல்ல, நாடி சொன்னதை சொல்றேன். இவ ரம்யா பிராமியோட அம்சம்னு நாடி சொல்லிடுத்து. பிராமியா? குருக்கள் ஆமாம்னு சொல்லவும் ரம்யாவை ஒரு மாதிரி பார்க்கறான் விஸ்வநாதன். அவளுக்கு புரிஞ்சிருது. குருக்களோ பிராமிக்கு விளக்கம் கொடுக்க ஆரம்பிக்கிறாரு. அந்த அம்பாள் தான் இந்த சர்வலோகங்களுக்கும் நாயகி. அதனாலதான் காத்து வீசுறது, மழை பெய்யறது, நெருப்பு எரியறது, பூமி சுத்துறது அவளோட நெத்தியில இருந்து வந்தவ தான் பிராமி. மன்னிக்கணும், இந்த மாதிரி நெத்தியில இருந்து வந்தவ, வாயில இருந்து வந்தவ, மூக்குல இருந்து வந்தவன்னு புராணங்கள்ல சொல்லப்படுறத எப்படி உங்களால ஏத்துக்க முடியறது? ஏன் விஸ்வநாதன், உங்களால இதையெல்லாம் நம்ப முடியலையா? எப்படி நம்புறது? எதை வச்சு நம்புறது? இதுக்கு என்ன பதில் நான் சொல்ல முடியும்? புராணங்களை நான் நம்புறேன். அவற்றை குதர்க்கமா பார்த்து கேள்வி கேட்க நான் தயாரில்ல. இப்படி சொன்னா எப்படி? ஒரு கத்திரிக்காய் வெண்டைக்காயை கூட கையால அமுக்கி பார்த்து நல்லா இருந்தாதான் வாங்குறோம். அப்படி இருக்க இந்த மாதிரி விஷயங்களை எப்படி அப்படியே ஏத்துக்கிறது? இவன் இப்படி பேசவும் ரம்யாவுக்கே ஒரு மாதிரி அதிர்ச்சியா இருக்கா. அப்படியே அதிர்ச்சியோட பாக்குறா. சாமிநாத குருக்களுக்கு அவனுக்கு என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாம தவிச்சுக்கிட்டு இருக்காரு. அதுக்குள்ளே இங்க பஸ் ஸ்டாப் வந்துடுது. இவன் வண்டியை நிறுத்தவும் ரெண்டு பேரும் வண்டியில இருந்து இறங்குறாங்க. குருக்கள் வந்து நன்றி சொல்றாரு. பரவாயில்ல, ஆனா என் கேள்விக்கு நீங்க சரியான பதில் சொல்லலையே. உங்க மாதிரி எல்லாம் எனக்கு யோசிக்க தெரியல. இந்த விஷயத்துல என்னை விட உங்களுக்கு சரியான பதில சொல்ல முடிஞ்சவர் பஞ்சு சாஸ்திரிகள். யாரு? இப்ப கன்னிப்பட்டியில நாட்டாம வீட்டுல குடியிருக்காரே அவரா? அவரேதான். மாமாவுக்கு நல்ல சாஸ்திர ஞானம். அவரோட ஜபத்தாலதான் வாராகி பிரசன்னமானா. அந்த மலையில வழியும் காட்டுனா. நீங்களும் கூட தானே இருந்தேள். மலர் விழுங்குற அந்த பொண்ணை கூட நம்மெல்லாம் சேர்ந்து தானே அந்த குகையில இருந்து மீட்டுண்டு வந்தோம்.
ஒரு பன்னி வந்து வழிகாட்டினதா சொல்றதை என்னால ஒத்துக்க முடியாது. அது தற்செயலா அந்த பக்கம் ஓடி நாம பின்தொடர்ந்து போய் பார்த்து அப்படி கண்டுபிடிச்சிருக்கலாம் இல்லையா? இவன் இப்படி நம்பிக்கை இல்லாம பேசவும் ரம்யாவுக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்குது. தெரியல, நீங்க என்னென்னவோ சொல்றேன், பரவாயில்ல, இப்படி யோசிக்கிறது உங்க விருப்பம். அதை குத்தம் சொல்ல நான் நினைக்கிறது பெரிய தப்புன்னு சொல்லிட்டு இருக்கிறப்பவே பஸ்ஸும் வந்துருது. அப்ப நான் உத்தரவு வாங்கிக்கிறேன்ட்டு பஸ்ஸை நோக்கி போறாரு. ரம்யாவும் போறா. அப்ப வந்து ஒரு நிமிஷம்னு சொல்லிட்டு விஸ்வநாதன் அவளை தடுக்கிறான். இப்படியெல்லாம் நான் கேள்வி கேட்டதால நான் கெட்டவனோ நாத்திகனோ இல்லை, அதை நீ புரிஞ்சுக்கணும். எதையும் கேட்டு புரிஞ்சுக்க முயல்றது தான் என் வழக்கம். சீக்கிரமா உன்னை நான் கன்னிப்பட்டியில எதிர்பார்க்கிறேன்னு சொல்லிட்டு வண்டியில போய் ஏறிக்கிறான். அவளுக்கு குழப்பமா கூட இருக்கு. விஸ்வநாதன் உண்மையிலேயே எப்படிப்பட்டவனா இருப்பான்? அடுத்த கதை பகுதியை கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.